Vikatan நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இப்போ சமீபத்தில் வந்து குரூப் 4 எக்ஸாம் கால்ஃபர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த குரூப் 4 எக்ஸாம் வந்து ஜூன் 9ஆம் தேதி நடக்குது. அதில் மோஸ்ட்லி வந்து ஒரு 20 லட்சம் தேர்வர்கள் வந்து இதை அப்ளை பண்ணியிருந்திருப்பாங்க. அதில் நிறைய பாடப்பிரிவுகள் இருக்குது. ஒரு 13 லெசன்ஸ் அதில் வந்து கொடுத்துருக்குறாங்க. முக்கியமாக பொது தமிழ். ஸோ பொது தமிழில் வந்து 100 கேள்விகள் வந்து அவங்க வந்து கேட்குறாங்க. அப்புறம் வழக்கம் போல் வரலாறு, புவியியல், ஹிஸ்ட்ரி, இந்தியன் பாலிட்டி அதெல்லாம் நம்ம சொல்கிறோம். பொருளாதாரம், ஜியாகிரஃபி எல்லாமே ஒரு 13 சப்ஜெக்ட்ஸ் இருக்குது. ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, அப்புறம் வந்து வரலாறுலேயே ஒரு 3 பாடங்கள் இருக்குது. பழங்கால இந்தியா, இடைக்கால இந்தியா அப்படிங்கிற மாதிரி நிறைய இருக்குது. ஸோ இவை எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஸ்கூல் புக்ஸ் இருக்குது. ஸ்கூல் புக்ஸ் அவைலபிளாக இருக்குது. 6 முதல் 12 வகுப்பு வரை இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்ஸை படித்தாலே போதும், நீங்கள் ஈஸியாக வந்து அதை வந்து எழுதிடலாம். பட் இந்த ஸ்கூல் புக்கில் இல்லாத ஒரு சில விஷயங்கள் அவங்க கேள்விகளாக கேட்குறாங்க. அதுதான் நம்ம என்ன சொல்கிறோம், நடப்பு நிகழ்வுகள் அப்படிங்கிறோம், கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ நடப்பு நிகழ்வுகளை பொறுத்தளவு ரொம்ப முக்கியமாக என்னென்னா, செய்தித்தாள்களை படிக்கக்கூடிய பழக்கம் இருந்தால் மட்டும்தான் நடப்பு நிகழ்வுகள் கேள்விக்கு நம்ம வந்து என்ன செய்ய முடியும், பதிலளிக்க முடியும். நம்மள எத்தனை பேர் வந்து செய்தித்தாள்கள் படிக்கிறாங்க அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப 1% கூட கிடையாது. உண்மையை சொல்லணும் அப்படின்னா TNPSCக்கு படிக்கக்கூடிய தேர்வர்கள் செய்தித்தாள்கள் படிக்கும் பழக்கம் அவர்களுக்கு அறவே இல்லை. ias எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னா அவங்க டெய்லி நியூஸ் பேப்பர் படிக்கிறாங்க. பட் TNPSC படிக்கிறவங்க செய்தித்தாள்கள் படிக்கிறதே கிடையாது. ஸோ செய்தித்தாள்களை பேஸ் பண்ணி ஒரு 10 கேள்விகள் கேட்குறாங்க. அதான் என்ன சொல்கிறோம், நம்ம வந்து நடப்பு நிகழ்வுகள். நடப்பு நிகழ்வுகள் பொதுவாக கடந்த ஒரு 6 மாதம் நடந்த நடப்பு நிகழ்வுகள் இல்லைன்னா ஒரு வருடம் கூட வந்து கேட்கலாம். ஸோ அதான் இந்த TNPSC எக்ஸாமில் பர்டிகுலராக குரூப் 4 எக்ஸாமில் எப்படி கேள்விகள் கேட்குறாங்க, உதாரணமாக என்ன சொல்லலாம் அப்படிங்கிறத நம்ம அந்த வீடியோவில் பார்க்குறோம். முக்கியமாக வந்து இந்த நடப்பு நிகழ்வுகள், கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறத பொறுத்து ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க, முக்கியமாக ஒரு 5 பிரிவுகளாக அவங்க பிரிப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நியமனங்கள். தமிழகத்தை சேர்ந்தவர்கள் ஆல் இந்தியா லெவல்லையோ இல்லைன்னா உலக அளவிலையோ முக்கியமான பதவிகளுக்கு போய் உட்கார்ந்துருப்பாங்க. ஸோ அந்த நியமனங்கள் ஒரு கேள்வி கண்டிப்பாக கேட்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அப்புறம் ரெண்டாவது ரொம்ப முக்கியமாக தமிழக அரசுடைய திட்டங்கள். இந்த தமிழக அரசாங்கம் மக்களுக்கு என்னென்ன நலத்திட்டங்களை கொண்டு வருகின்றன, முக்கியமாக பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு என்னென்ன நலத்திட்டங்களை கொண்டு வருகின்றன, அந்த மாதிரி திட்டங்கள் பார்ட்லேருந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேள்விகள் வந்து எதிர்பார்க்கலாம். அப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு சில சம்பவங்கள் நடந்திருக்கும், துயர சம்பவங்கள் நடந்திருக்கும். ஸோ அந்த சம்பவங்கள் கேள்விகள் கேட்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அப்புறமா வந்து விருதுகள் வந்து எப்போதுமே TNPSCயில் கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பார்ட். அது பத்மபூஷன் விருதுகளாக இருக்கலாம், பத்மஸ்ரீ விருதுகளாக இருக்கலாம், தமிழக அளவில் கொடுக்கப்பட்ட விருதுகளாக இருக்கலாம், சினிமா விருதுகளாக இருக்கலாம். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ நம்ம சொல்லக்கூடிய திட்டங்களாக இருக்கட்டும், முக்கியமான சம்பவங்களாக இருக்கட்டும், அப்புறமா வந்து விருதுகளாக இருக்கட்டும், முக்கியமான நியமனங்களாக இருக்கட்டும், இவை அனைத்துமே TNPSCயை பொறுத்த அளவு பல ஆண்டுகளாக அவர்கள் நடப்பு நிகழ்வுகள் பகுதியில் கேட்கப்பட்ட முக்கியமான ஏரியா இதெல்லாமே. ஸோ அதுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நாலு எக்ஸாம்பிள் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். முக்கியமான நடப்பு நிகழ்வுகளை பொறுத்தளவு உதாரணமாக வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தமிழகத்தை சேர்ந்த CP Radhakrishnan அவர்கள் வந்து ஜார்க்கண்ட் மாநில ஆளுநராக நியமிக்கப்பட்டார். அதே மாதிரி தமிழகத்தை சேர்ந்த இல கணேசன் அவர்கள் மிசோரம், மணிப்பூர் அந்த மாநிலத்தின் ஒரு ஆளுநராக நியமிக்கப்பட்டார். இந்த கேள்விகள் கேட்பாங்க. தமிழகத்தை சேர்ந்தவர்கள் வெளி மாநிலங்களில் ஆளுநராக நியமனம் செய்யப்பட்டார். இந்த மாதிரி கேள்விகள் TNPSC அடிக்கடி கேட்பாங்க. அப்புறமா வந்து தூய்மை பணி ஆணையம் ஒன்று இருக்குது, தேசிய தூய்மை பணி ஆணையம். ஸோ அதுக்கு தலைவராக தமிழகத்தை சேர்ந்த வெங்கடேசன் என்பவர் நியமிக்கப்பட்டுள்ளார். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நாளில் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியோ ஒரு வருடத்துக்கு முன்னாடியோ நியூஸ் பேப்பரில் வந்த நியூஸ். ஸோ நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு நம்ம படிச்சிருக்கலாம். பட் இது வந்து நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணலை, அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்புறம் பாஜக நம்முடைய இவங்க இருக்கிறாங்க, குஷ்பு அவர்கள் இருக்கிறாங்க, அவங்க தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினராக வந்து அவங்க வந்து இருந்திருக்கிறாங்க. ஸோ பெண்கள் ஆணையம், இந்த மாதிரி கேள்விகள்லாம் வந்து கேட்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ பொதுவாக இந்த நியமனங்கள் தமிழகத்தை சேர்ந்தவர்கள் மத்திய அளவில் நியமனம் பெற்றால் அந்த கேள்விகள் கேட்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அப்புறமா ரொம்ப ஒரு முக்கியமான நம்ம என்ன சொல்கிறோம், திட்டங்கள் அப்படிங்கிறோம். திட்டங்களை பொறுத்தளவு அதாவது வந்து ரொம்ப ஃபேமஸான ஸ்கீம்ஸ். உதாரணமாக மகளிருக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. ஸோ அந்த மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுக்கிறது அப்படிங்கிறது எப்போது தொடங்கப்பட்டது? அறிஞர் அண்ணா பிறந்த நாளில் தொடங்கப்பட்ட ஒரு திட்டம். அறிஞர் அண்ணா பிறந்த நாள் எப்போ? செப்டம்பர் 15. ஸோ இதை பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கேள்விகள் கேட்பதற்கு வாய்ப்பு இருக்குது. எந்த இடத்தில் அந்த திட்டம் தொடங்கப்பட்டது அப்படி கூட கேட்கலாம். எந்த இடத்தில் அந்த திட்டம் தொடங்கப்பட்டது? காஞ்சிபுரத்தில் வந்து அந்த திட்டம் வந்து ஆரம்பிச்சாங்க. ஸோ அந்த திட்டத்தை பெறுவதற்கான விண்ணப்பங்களை வந்து பார்த்தீங்கன்னா தர்மபுரியில் வந்து முத முதல்ல வந்து விண்ணப்பத்தை வந்து தொடங்கினாங்க. ஸோ இந்த மாதிரி கேள்விகள் மகளிருக்கு 1000 ரூபாய் வழங்குவது தொடர்பாக கேள்விகள் கண்டிப்பாக கேட்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா காலை சிற்றுண்டி உணவு திட்டம் எல்லாருக்குமே தெரியும், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சீஃப் மினிஸ்டருடைய ஒரு முக்கியமான ஃபிளாக்ஷிப் ஸ்கீம். அதுவும் கேட்பதற்கு நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்கிறது. ஸோ இதெல்லாம் திட்டங்கள் அடிப்படையில் வந்து அப்புறமா வந்து நம்முடைய கலைஞர் நூற்றாண்டு நூலகம் மதுரையில் வந்து புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கலைஞர் நூற்றாண்டு நூலகம் 260 கோடி ரூபாயில வந்து பார்த்தீங்கன்னா அந்த நூலகம் மிகவும் சிறப்பாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அதில் வந்து அந்த வேல்யூ கூட கேட்கலாம், எவ்வளவு கோடி ரூபாயில் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் மதுரையில் தொடங்கப்பட்டது? 260 கோடி ரூபாய் செலவில் மதுரையில் தொடங்கப்பட்டது. இந்த மாதிரி கேள்விகள் நாம் வந்து நடப்பு நிகழ்வுகள் பதிவுகளில் எதிர்பார்க்கலாம். அப்புறமா ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய கலைஞர் உயர் நோக்கு சிறப்பு மருத்துவமனை அப்படிங்கிற ஒரு மருத்துவமனை கிண்டியில் வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. So multi speciality hospital, Kalaignar multi speciality hospital எங்கு தொடங்கப்பட்டது? நம்முடைய சென்னை கிண்டியில் வந்து அது வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த கேள்வி கேட்கலாம். இந்தியாவிலேயே அதாவது முதல் முறையாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வந்து சென்னையில் சர்வதேச புத்தக கண்காட்சி தொடங்கப்பட்டது. இது வரைக்கும் சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா புக் ஃபேர் வந்து நடத்துவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் கிடையாது. முத முதல்ல சென்னையில் ஒரு சர்வதேச புத்தக கண்காட்சி அப்படிங்கிறது சென்னையில் தொடங்கப்பட்டது. ஸோ எந்த ஊரில் தொடங்கினாங்க, இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் கேட்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ இதை நம்ம என்ன சொல்கிறோம், அந்த திட்டங்கள் அப்படிங்கிற வரிசையில் நம்ம சொல்கிறோம்.
இனிஷியலாக நம்ம பார்த்தது நியமனங்கள், முக்கியமான நபர்கள் எங்கே அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பார்த்திங்க அப்படின்னா திட்டங்கள். அப்புறமா இன்னொரு முக்கியமான ஒரு பார்ட் வந்து பார்த்திங்கன்னா TNPSC பொறுத்தளவு தமிழக அரசின் முக்கியமான கொள்கைகள். ஸோ கொள்கைகள் அப்படிங்கிறது நம்ம வந்து ரீசெண்டாக 2023 வந்து பட்ஜெட்டில் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதில் முக்கியமான கொள்கைகள் என்ன இருக்குது, ஏது இருக்குது, அந்த கொள்கைகள் நம்ம கண்டிப்பாக படிச்சுட்டு போகணும். உதாரணமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இயற்கை வேளாண்மை கொள்கை 2023, ஆர்கானிக் ஃபார்மிங் அப்படிங்கிறதுக்கு இயற்கை வேளாண்மைக்கு ஒரு கொள்கை வகுக்கப்பட்டது. எப்போது வகுக்கப்பட்டது? 2023 வகுக்கப்பட்டது. இந்த கேள்வி கேட்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. மின் வாகன கொள்கை, இ மோட்டார், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மின் வாகன கொள்கை 2023 வகுக்கப்பட்டது. பேரிடர் மேலாண்மை கொள்கை 2023 வகுக்கப்பட்டது. இந்த மாதிரி முக்கியமான கொள்கைகள் கேட்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. இதெல்லாம் policies of government of Tamil Nadu, மக்கள் நலனுக்காக அவர்கள் கொண்டு வந்த முக்கியமான ஒரு சில பாலிசிஸ். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிலை கடத்தல் பற்றி நம்ம அதிகமாக பேசுகிறோம். சிலை கடத்தலை தடுப்பதற்காக ஒரு ஸ்கீம் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அது என்ன ஸ்கீம்? அது வந்து பிளாக் செயின் ஸ்கீம். அது வந்து என்னது? Block chain scheme. So இந்த மாதிரி ஒரு திட்டங்களாக இருக்கட்டும், கொள்கைகளாக இருக்கட்டும், தமிழக அரசுக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய இந்த மாதிரி ஒரு நல்ல திட்டங்களை வந்து TNPSCல அதிகமாக கேட்பாங்க. மத்திய அரசு திட்டங்கள் அது ரெண்டாவது, பட் தமிழ்நாட்டுக்கு தமிழக அரசு என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது இவருடைய கேள்வியில் அதிகமாக எதிரொலிக்கக்கூடிய ஒன்று. அப்புறம் முக்கியமான ஒரு சில சம்பவங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போன வருஷம் வந்து நம்ம சென்னையிலேருந்து, அதாவது கல்கத்தாவிலேருந்து சென்னை வரக்கூடிய முக்கியமான ஒரு எக்ஸ்பிரஸ், கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் ஆக்சிடென்ட் ஆகி நிறைய பேர் செத்து போனாங்க. 30க்கும் அதிகமான பேர் செத்து போனாங்க. எல்லாருமே பார்த்தோம். நமக்கு அந்த விஷயம் ஞாபகம் இருக்கும். பட் TNPSC exam என்ன கேட்பாங்க அப்படின்னா எந்த டேட்டில் நடந்துச்சுன்னு கேட்பாங்க. எந்த டேட் நமக்கு ஞாபகம் இருக்காது. ஸோ அது ஜூன் 2, 2023 அந்த கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் வந்து ஆக்சிடென்ட் ஆகி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு மிகப்பெரிய உயிர் சேதம், பலி சேதம். அந்த டேட் வந்து இந்த மாதிரி நிறைய நிறைய சொல்லுவாங்க. TNPSCனாலே ஃபேக்ட்ஸ் அதிகமாக கேட்குறாங்க, ஃபேக்ட் நிறைய மனப்பாடம் பண்ண வேண்டியது கண்டிப்பாக பண்ணி தான் ஆகும். நாளைக்கு நீங்கள் அரசாங்கத்தில் போய் உட்காந்துருக்கும் பொழுது நான் மீட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா போன மீட்டிங்கில் என்ன நடந்துச்சுன்னு கேள்வி கேட்பாங்க. அப்போ அந்த ஃபேக்ட் போன மீட்டிங் என்ன நடந்துச்சு அப்படின்னு நமக்கு ஞாபகம் இருக்கணும். அதுக்காக தான் TNPSC என்ன பண்ணுறா, ஞாபக சக்தியை வளர்த்துக் கொள்வதற்காக தான் அந்த ஃபேக்ட்ஸ்லாம் அதிகமாக கேட்குறாங்க. அதை நம்ம குறையே சொல்ல முடியாது. ஸோ லாஸ்ட் இயராக வந்து பார்த்தீங்கன்னா அந்த சென்னையிலேருந்து கல்கத்தா டு சென்னை அந்த வரக்கூடிய அந்த முக்கியமான ஒரு கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விபத்துக்குள்ளானது எந்த நாள்? ஜூன் 2, 2023. ஸோ இந்த மாதிரி ஒரு சில சம்பவங்கள் உங்களுக்கு எதிர்வரும் TNPSC Group 4 தேர்வில் கேட்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அப்புறமா ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த விருதுகள் வந்து மத்திய அரசின் விருதுகள் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து TNPSC தேர்வுகள் பத்ம பூஷன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பத்மஸ்ரீ. இப்போ 2023 வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் வந்து பாடகி வாணி ஜெயராம் அவர்களுக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க, பத்மபூஷன் விருது கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம். பத்மஸ்ரீ நிறைய பேர் கொடுத்துருக்குறாங்க. அதாவது பாலம் கல்யாண சுந்தரம் அப்படிங்கிற ஒரு நூலகர் வாங்கியிருக்கிறாரு. அப்புறம் கல்யாண சுந்தரம் சொல்லி ஒரு பரதநாட்டிய கலைஞர் வாங்கியிருக்கிறாரு. அப்புறம் மருத்துவர்கள் கோபால்சாமி, வேல்சாமி அவங்க வாங்கியிருக்கிறாங்க. இதெல்லாம் நான் வந்து பார்த்தீங்கன்னா பட் அதில் ரொம்ப முக்கியமாக இருளர் சமூகத்தை சேர்ந்த பாம்பு பிடி வீரர்கள் 2 பேர், மாரி சடையன் அப்படின்னு சொல்லிட்டு பாம்பு பிடி வீரர்கள், அதை தான் நம்ம எக்ஸாமில் கேட்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பத்மபூஷன், பத்மஸ்ரீ எல்லாம் படிச்சுட்டு போயிருப்போம். யார் எந்த ஃபீல்ட்ல இருந்து எடுத்திருக்கிறாங்க, பாம்பு பிடி வீரர்கள் இருளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான ஒன்று. அது வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தேர்வில் கேட்பாங்க. பாலம் கல்யாண சுந்தரம், அப்புறம் மருத்துவர்கள் இதெல்லாம் கேட்குறாங்களோ இல்லையோ, இருளர் சமூகத்தை சேர்ந்த பாம்பு பிடி வீரர்கள் 2 பேர் வந்து பார்த்தீங்கன்னா பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டிருக்கிறது. மாரி சடையன் அப்படிங்கிற 2 பேருக்கு அது கேட்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி நம்ம பார்க்கும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில முக்கியமான கமிட்டிஸ் கூட கேட்கலாம். அதாவது குழுக்கள், முக்கியமான ஒரு சில கமிட்டிஸ் வந்து அப்பாயின்ட் பண்ணியிருப்பாங்க. அதில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளில் வந்து இந்த ஜாதி மோதல்கள் நிறைய இருக்குது. அதை தடுப்பதற்கு ஒருத்தர் தலைமையில் கமிட்டி அப்பாயின்ட் பண்ணியிருந்தாங்க. யார் அவர்? நீதிபதி சந்துரு தலைமையில் ஒரு கமிட்டி. ஸோ இதெல்லாமே நம்ம எதுக்காக சொல்கிறோம்னா இதெல்லாம் வந்து முக்கியமான குழு தான் எக்ஸாமில் கேட்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் முருகேசன் கமிட்டி ஒரு கமிட்டி, தேசிய அளவில் இருக்கக்கூடிய நம்முடைய அந்த நியூ எஜுகேஷன் பாலிசி, புதிய இப்போ நம்முடைய கல்விக் கொள்கை, அதை பற்றி ஆராய்வதற்காக தமிழகத்தில் ஒரு குழு அமைக்கப்பட்டது. யாருடைய தலைமையில் அமைக்கப்பட்டது? முருகேசன் தலைமையில் அமைக்கப்பட்டது. முருகேசன் என்பவர் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் ஓய்வு பெற்ற ஒரு நீதிபதியாக இருந்தவர். ஸோ இந்த மாதிரி குழுக்கள் அதிகமாக கேட்கலாம். அண்ட் விருதுகளை பொறுத்தளவு நம்ம பத்மஸ்ரீ சொல்கிறோம், பத்மபூஷன் சொல்கிறோம், அதெல்லாம் ஓகே. ரொம்ப முக்கியமாக சாகித்ய அகாடமி விருது கண்டிப்பாக தேர்வுகளை கேட்பாங்க. Every exam you can expect a question from Sahitya Akademi. So அதான் வந்து பார்த்தீங்கன்னா மு ராஜாராம் அப்படிங்கிற ராஜேந்திரன் ஒருத்தர் இருக்கிறாரு, காளையார் கோவிலை சேர்ந்தவர், சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலை சேர்ந்த ராஜேந்திரன் என்பவர் காலாபணி அப்படிங்கிற ஒரு நூலை எழுதியிருக்கிறார். காலாபணி என்ற நூலை எழுதியிருக்கிறாரு. ஸோ அதற்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு என்ன இது சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த சாகித்ய அகாடமி விருது எப்போதுமே TNPSCல எதிர்பார்க்கக்கூடிய முக்கியமான ஒரு கேள்வி. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பால புரஸ்கர் விருது, யுவ புரஸ்கர் விருதுலாம் கேட்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. பால புரஸ்கர் விருது மற்றும் யுவ புரஸ்கர் விருது. பால புரஸ்கர் விருதை பொறுத்தளவு உதயசங்கர் அப்படிங்கிறவருக்கு அந்த விருது கிடைச்சிருக்கிறது. அந்த விருது எதுக்காக கிடைச்சிருக்கிறது? ஆதவனின் பொம்மை அப்படிங்கிற ஒரு நூல் அவர் எழுதினார். அதற்காக தான் அவருக்கு பால புரஸ்கர் விருது வந்து அவருக்கு வந்து கிடைச்சிருக்குது. ஸோ பால புரஸ்கர், யுவ புரஸ்கர், சாகித்ய அகாடமி விருதுகள் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விருதுகள்ங்கிற பார்ட்டில் வந்து உங்களுக்கு கேட்கப்படக்கூடிய முக்கியமான கேள்விகள். ஸோ இந்த மாதிரி விருதுகள் தான் கேட்பாங்க. தேசிய திரைப்பட விருது கொடுத்துருக்குறாங்க. தமிழ்நாட்டில் எந்த படத்துக்கு கொடுத்தாங்க, அதன் இயக்குனர் யார்? தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மணிகண்டன் அவர்கள் இயக்கிய முக்கியமான ஒரு திரைப்படம் கடைசி விவசாயி. இந்த விவசாயி அப்படி கடைசி விவசாயி அப்படிங்கிற ஒரு இந்த ஒரு திரைப்படத்தை எழுதிய மணிகண்டன் அவர்களுக்கு, இயக்கிய மணிகண்டன் அவர்களுக்கு தேசிய திரைப்பட விருதுல ஒரு முக்கியமான விருது கிடைச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி கேள்விகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ மத்திய அரசாங்கத்தின் விருதுகளை அது ஒரு முக்கியமான ஒரு ஏரியாவாக இருந்தாலும் மாநில அரசின் விருதுகள், சுதந்திர போராட்டத்தின் கொண்டாட்டத்தின் பொழுது மாநில அரசும் ஒரு சில விருதுகளை வழங்கும். அதில் முக்கியமாக அவங்க வந்து பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்து வழங்கப்பட்ட விருதுகள் தான் TNPSCல அடிக்கடி கேள்விகளாக வரும். அதில் முக்கியமான விருதுகள் வந்து பார்த்தீங்கன்னா கல்பனா சாவ்லா விருது யாருக்கு கொடுக்கப்பட்டது, கல்பனா சாவ்லா விருது யாருக்கு கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து கேட்கலாம். ஸோ கல்பனா சாவ்லா விருதை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமாக வந்து நம்முடைய எவரெஸ்ட்ல ஏறினாங்க.
முத்தமிழ் செல்விங்கிறவங்க எவரெஸ்ட்ல ஏறினாங்க. ஸோ அவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா கல்பனா சாவ்லா விருது வழங்கப்பட்டது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு ஏரியா. அண்ட் தேசிய அளவில் தமிழகத்தை சேர்ந்த இரண்டு ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய நல்லாசிரியர் விருது பெற்றார். இதெல்லாம் TNPSCல அடிக்கடி கேட்பாங்க. இப்போ ஒரு மாநில நல்லாசிரியர் விருது வாங்குறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. பட் தேசிய நல்லாசிரியர் விருது வாங்குறது மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட். அந்த ஆசிரியர் அப்படிங்கிற ஒரு அவங்க கம்யூனிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நேஷனல் பெஸ்ட் டீச்சர் நல்லாசிரியர் விருதுங்கிறது மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 2 பேர் தமிழ்நாட்டில் வாங்கியிருக்கிறாங்க. தென்காசியை சேர்ந்த மாலதி என்பவர் வாங்கியிருக்கிறாங்க. மதுரை அலங்காநல்லூரை சேர்ந்த காட்வின் வேதநாயகம், இவங்க 2 பேர் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ நம்ம எதுக்காக இதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னா, தேசிய நல்லாசிரியர் விருது ஒரு விருது அப்படிங்கிறது மாநில அரசை விட தேசிய ஒரு விருது வாங்கும்பொழுது அது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குண்டான அந்த அக்னாலஜ்மெண்ட் வந்து அது வேற லெவலில் இருக்கும். ஸோ அது இல்லாமல் TNPSCல கேள்விகளாக கேட்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ அந்த நடப்பு நிகழ்வுகள், அதாவது கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறத பொறுத்தளவு நம்ம ஒரு 5 பிரிவுகளின் கீழ் நம்ம இதை வந்து படிக்கணும். ஒரு குறைந்தது ஒரு 6 இருந்து 10 கேள்விகள் குரூப் 4 தேர்வுக்கு கேட்பாங்க. நம்ம வந்து நான் தமிழ்னா 100க்கு 100 படிச்சிடுறேன், தமிழ்னா 100க்கு 100 எழுதிடுறேன், அதனால வந்து நான் ஈஸியாக பாஸ் பண்ணுவேன். ஓகே, அது கரெக்டு தானே, இல்லைன்னு சொல்லலை. பட் இருந்தாலும் தமிழ் எல்லாரும் படிப்பாங்க, வரலாறு எல்லாரும் படிப்பாங்க, புவியியல் எல்லாரும் படிப்பாங்க, அரசியல் அறிவியல் எல்லாரும் படிப்பாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் புக்ஸில் இருக்குது. பட் நடப்பு நிகழ்வுகள் எங்கே இருக்குது? ஸ்கூல் புக்ஸில் கிடையாது. இது நம்ம செய்தித்தாள்களை அடிப்படையாக வைத்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறது. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய கோச்சிங் சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இதற்காக தனியாக ஒரு புத்தகமே ரிலீஸ் பண்ணியிருக்கிறோம். நடப்பு நிகழ்வுகள் ஒரு 150 பேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய Natraj ACADEMY யில் வந்து கொடுத்துருக்குறோம். ஸோ இதற்காக சொல்கிறோம் அப்படின்னா ஒரு 5 பிரிவுகளின் கீழ் வந்து இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. முக்கியமாக விருதுகள் அப்படிங்கிற ஒரு டாபிக், அப்புறம் முக்கியமாக சம்பவங்கள், அப்புறம் திட்டங்கள், அப்புறம் கொள்கைகள், அப்புறம் வந்து நியமனங்கள். ஸோ அனைத்துக்கும் கீழே தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடப்பு நிகழ்வுகள் என்பது கேள்விகளாக உங்களுக்கு தேர்வுக்கு வரும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடப்பு நிகழ்வுகளை பகுதிகளை நன்றாக படித்து தேர்வு வெற்றி பெறுங்கள். வாழ்த்துக்கள், நன்றி.